அனைவருக்கும் வணக்கம். சென்னை அம்பத்தூர் ஞானமூர்த்தி நகரை சேர்ந்தவங்க தான் கிரிஜா. இவங்களுக்கு கொஞ்ச நாட்களாகவே உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. நேற்று முன்தினம் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்காங்க. அப்போது ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி தங்க நகை ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிரிஜா காதில் மட்டும் கம்மல் போட்டிருந்திருக்காங்க. உடனே அதை கழட்டிட்டு மாத்திரை கவருக்குள்ளே வச்சுட்டு அவங்க ஸ்கேன் எடுக்கவும் போயிருக்காங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கிரிஜாவுடைய கணவன் வந்து தன்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் வந்து கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் கிரிஜா வந்து தான் கழட்டி வச்சிருந்த அந்த கம்மல் கவரை, அதாவது மாத்திரை கவரை எதுவும் குப்பை நினச்சிட்டு குப்பை சேகரிக்கக்கூடிய அந்த டப்பாவில் எடுத்து போட்டிருக்காரு. அதன் பிறகு நேற்று காலையில் மாநகராட்சி குப்பை தொட்டியில் அந்த குப்பைகளையும் கிரிஜாவையும் வந்து கொட்டியிருக்காங்க. சிறிது நேரத்தில் மாநகராட்சியுடைய குப்பை லாரியும் வந்து அந்த குப்பைகளெல்லாம் அள்ளிட்டு போயிருக்காங்க. அதன் பிறகு தான் வந்து கிரிஜா தான் வீட்டில் வச்சிருந்த அந்த ஒரு சவரன் தங்க நம்மளை கம்மலை வந்து தேடியிருக்காங்க. ரொம்ப நேரமாக தான் மனைவி எதையோ தேடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா தேடுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு கிரிஜாவுடைய கணவன். இல்லைங்க, இங்கே தான் மாத்திரை கவரை என் கம்மலை கழட்டி வச்சுருந்தேன், அதை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ, நான் அதை குப்பை நினச்சில குப்பை தொட்டியில் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த தவறுதலாக மாநகராட்சி குப்பை தொட்டியில் குப்பையுடன் தங்க கம்மல் போட்டிருப்பதை உணர்ந்த கிரிஜா உடனடியாக துப்புரவு பணியாளர்களை தொடர்பு கொண்டு தன்னுடைய ஒரு சவரன் தங்க கம்மல் குப்பையில் கொட்டப்பட்டு இருப்பதை தெரிவிச்சிருக்காங்க. இதை அடுத்து அந்த குப்பை லாரியை ஓட்டிச் சென்ற ஓட்டுநரான நவீன் வந்து நவீன்குமார் என்பவர் அங்கிருந்த மற்ற துப்புரவு பணியாளர்களுடன் சேர்ந்து கிரிஜா கொட்டிய அந்த குப்பைகளை அடையாளம் கண்டு அதில் சுமார் ஒரு மணி நேரமாக தேடியிருக்காங்க. கஷ்டப்பட்டு தேடி கடைசியில் அந்த மாத்திரை கவரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த மாத்திரை கவரை செக் பண்ணும்போது அந்த கவருக்குள்ளேயே அந்த ஒரு சவரன் கம்பளம் இருந்திருக்கு. அதன் பிறகு தன்னுடைய மேற்பார்வையை அழைச்சிட்டு நேரடியாக கிரிஜாவுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மா, நல்ல வேளை நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி சொன்னீங்க, அதனால் நாங்கள் மற்ற துப்புரவு பணியாளரோட சேர்ந்து உங்களுடைய கம்மலை நாங்கள் கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கிரிஜாவுடைய வீட்டுக்கு போய் அந்த கம்மலை பத்திரமா ஒப்படைச்சிருக்காங்க. தற்போது இந்த செயலானது அனைவருடைய பாராட்டுகளையும் பெற்று வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தூய்மை பணியாளரான நவீன்குமாருக்கு நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.